ஜனனி நல்ல பேர். சஞ்சீவி மூலிகை கொண்டு வந்தார்ல அனுமார், அதுபோல் எல்லாருடைய கவலைகளையும் தீர்க்கிற மருந்தாக இருப்பான் உங்கள் பையன் சஞ்சீவி. ஜனனி நல்ல பேர். ஜனனி ஜனனி ஜகம் நீ அகம் நீ ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ. உங்களுக்கு நம்ம வைக்கிற பேர்களாலையும் குழந்தைகள் துலங்குவாங்க. ராஜலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, யோகலக்ஷ்மி, லோகநாதன், உலகநாதன், பாலசுப்ரமணியன், செந்தில் சுப்பிரமணியன், இப்படி பேர்கள் மிக்க ராசி உடையவையாக இருக்கும். இந்த சீதா ஜானகின்னு வச்சா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஜானகின்னு பேரை விட்டவங்க பாருங்கள் கொஞ்சம் கஷ்டம்தான் படுவாங்க. சரஸ்வதி அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, சொல்லக்கூடாது. நேற்று உங்களுக்கு சித்திரக்கனி அன்னைக்கு இந்த ஆஞ்சநேயருக்கு முழுவதுமே பழத்தாலே அலங்காரம், ஒரு இடம் விடாமல் கிரீடம், மாலைகள் அத்தனையும் பழத்தாலேயே. சிரஞ்சீவி தந்த சுந்தரனேய ஹனுமந்த தீர ஆஞ்சநேயா வாயுகுமாரா வானர வீர வாயுகுமாரா வா. ஆஞ்சநேயருக்கு ஈஸியான துதி ஆஞ்சநேய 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 பாகிமா ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ரட்சமா. நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறீங்க, எனக்கு ஒன்றும் பெருசாக துதி தெரியாதே, நான் என்ன செய்யன்னு யோசிக்காதீங்க. ஆஞ்சநேய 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 பாகிமா ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ரட்சமா சொன்னீங்கன்னா போதும், ஆஞ்சநேயர் மனம் மகிழ்வார், நம்ம கேட்குற வரத்தை தருவார்.
நீங்கள் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபட்டால் சனி பகவானுடைய இப்போ எல்லாரும் கேட்காங்க, அம்மா சனி பெயர்ச்சி அம்மா என்ன செய்ய? ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தவறாமல் போங்க, உங்கள் கஷ்டங்கள் குறையும். காலையில் முடிஞ்சால் காலையில் போங்க, சாயந்தரம் முடிஞ்சால் சாயந்தரம் போங்க, கஷ்டங்கள் தீரும். சஞ்சீவி தந்த சுந்தர ரூபா வாயு குமாரா வான. ஸ்ரீதேவி, ட்ரீட்மெண்ட்லாம் எப்படி போகுது? நல்லா ரெஸ்ட் எடுக்கிறியா? How are you? Take care of your health. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் வியூவர்ஸ் அனைவருக்கும். இன்னைக்கு தான் சித்திரை 2. நேற்று பௌர்ணமி. பௌர்ணமி முடிஞ்சு அமாவாசை முடிஞ்சு 5வது நாள் பார்த்திங்கன்னா பஞ்சமி. இந்த பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் விளக்க சாயந்தரம் 5 முகமும் பொருத்தி அது நிறைய எண்ணெயோ நெய்யோ ஊற்றி 5 முகத்தையும் பொருத்தி ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே போற்றி, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே போற்றி 108 தடவை சொல்லி ஒரு பழம் வெத்தலை பாக்கு பாயாசம் வைக்க முடிஞ்சால் வைங்க, இல்லைன்னா பழம் வெத்தலை பாக்கு தேங்காய் உடைச்சி சாமி கும்பிடலாம். கும்பிட்டால் ரொம்ப நல்லது. கும்பராசி இப்போ குரு வந்து 9ஆம் பார்வையாக பார்க்கார். மிகவும் நல்ல நேரம். இந்த வருஷம் பூரா கும்பராசிக்காரங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும்.